சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். மனிதன் சிருஷ்டிக்கப்படுவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே தேவதூதர் சிருஷ்டிக்கப்பட்டனர். ஆனால் ஆதாமின் நாள் வரையிலும் பாவம் என்பது அறியப்படாமல் இருந்தது. வேதாகமத்தின்படி பாவத்தின் ஆரம்பம் ஏதேன் தோட்டத்தில் இருந்தது. மிகவும் உயரிய ஸ்தானத்தில் காணப்பட்ட தேவதூதனாகிய லூசிபர் நீண்ட காலமாகவே தனது இருதயத்தில் மிக பெரிய லட்சிய எண்ணங்களை கொண்டிருந்தான். வாய்ப்பு கிடைத்தால் தான் தேவனுக்கும் தூதருக்கும் தனது பெரிய திட்டங்களை காண்பிப்பதற்காக காத்திருந்தான். அவனுடைய எண்ணம் குறித்து, நான் நட்சத்திரங்களுக்கு தூதருக்கு மேலாக ஏறுவேன், நான் உன்னதமானவருக்கு ஒப்பாவேன், சக்கரவர்த்தியாக இருப்பேன் என்று தீர்க்கதரிசியால் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. லூசிபர் முதல் மனித ஜோடியை பார்த்தபோது அவன் தனது பரிசோதனையை முயற்சித்து பார்க்க ஆசைப்பட்டான். அவர்கள் தேவனுடைய ஒழுக்க நெறி சாயலில் ஒரு புதிய சந்ததியாக இருந்தனர். எந்த தேவதூதருக்கும் இல்லாத இனப்பெருக்க சக்தி அவர்களிடம் இருந்தது. பூமியை நிரப்பும் அவர்களின் சந்ததியினர் தன்னுடைய குடிமக்களாக இருப்பார்கள். அவர்கள் மூலமாக தனது ஆசை திட்டங்களை செயல்படுத்தலாம் என்றிருந்தான். இவ்வாறு லூசிபர் தேவனுக்கு எதிராளியாகிய சாத்தானாக மாறினான். ஏசாயா பதினான்கு பன்னிரண்டு முதல் பதினான்கு வரை. தேவதூதர் அனைவரும் திகைத்து போனார்கள். அவனுடைய இந்த எண்ணம் சர்வ வல்லவரின் சட்ட திட்டங்களுக்கு எதிரான முதல் கலகமாக இருந்தது. ஆனால் இதனை தொடர்ந்து இதற்கான எந்த தண்டனையும் கொடுக்கப்படவில்லை. எனவே தேவனால் தமது சட்டங்களை செயல்படுத்த முடியவில்லையா என தேவதூதருக்கு கேள்வி எழுந்தது. நூற்றாண்டுகள் உருண்டோடின. மனுக்குலமோ வீணாய் போய்கொண்டிருந்தது. தேவ தண்டனையாகிய சாகவே சாவாய் என்பது படிப்படியாக செயல்படுத்தப்பட்டு வந்தது. இப்படியே சென்று கொண்டிருந்தால் செத்து கொண்டிருக்கும் பிரஜைகள் அடங்கிய தனது ராஜ்யமானது மிகவும் மோசமானதாக இருக்கும் என்பதை சாத்தான் உணர்ந்தான். எனவே கூடுதல் திறன் கொண்ட உயிர் சக்தியுடைய கலப்பின மனுஷ சந்ததி எனும் தேவ திட்டத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு புதிய சந்ததியை உருவாக்க வஞ்சகமானதொரு திட்டத்தை அவன் தீட்டினான்.
தேவனால் கொடுக்கப்பட்ட உருமாறும் சக்தியை தேவதூதர்கள் பெற்றிருந்தார்கள். இதன் மூலமாக அவர்களால் மனுஷரைப் போல மனித உருவில் தோன்ற முடியும். வேதாகமம் இதை உறுதி செய்கிறது. ஆதியாகமம் பதினெட்டு. மனிதனை மீண்டும் தேவனிடம் திருப்பி கொண்டு வர தங்களால் முடியுமா என்பதை நிரூபிக்க விழுந்து போன மனுக்குலத்துடன் தொடர்பு கொள்ள தூதர்கள் அனுமதிக்கப்பட்டனர். எபிரேயர் இரண்டு ஐந்து. ஆதியாகமம் ஆறு இரண்டு முதல் ஐந்தில் உள்ளபடி தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். இவ்வாறு ஆதாமிலிருந்து வேறுபட்ட ஒரு புதிய சந்ததிக்கு தேவதூதர் தந்தையானார்கள். பதிவை வைத்து பார்க்கும்போது உடலாலும் அறிவாலும் இராட்சதராக இருந்த இந்த சந்ததியார் வன்முறையால் பூமியை நிரப்பிய பேர் பெற்ற பலவான்கள் ஆனார்கள். ஆமேன்.